வணக்கம் நண்பர்களே, JOSH Online Tamil சேனலுக்கு உங்களை நான் அன்பாய் வரவேற்கிறேன். நம்ம சேனலை நீங்கள் முதல் முறையாக பார்க்குற நபராக இருந்தால் தயவாக சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி ஆளுங்கிறத செலக்ட் பண்ணி வச்சுட்டிங்கன்னா நம்ம சேனல்லேருந்து வரக்கூடிய ஒவ்வொரு வீடியோவும் உடனுக்குடன் உங்களுக்கு ரிசீவ் ஆகும். வாங்க இப்போ நம்ம வீடியோக்குள்ளே போவோம்.
வணக்கம். இன்றைக்கி இந்த வீடியோவில் வந்து பார்த்தீங்கன்னா buymote application வந்து எப்படி நம்ம இன்ஸ்டால் பண்ணணும், அந்த Refferal link வந்து எப்படி எடுக்கணும்னு நான் உங்களுக்கு சொல்ல போகிறேன். ஃபஸ்ட்டு இந்த லிங்க் இருக்குது பாருங்கள். உங்களோட அப்ளைன்ட்டை வந்து இந்த லிங்கை நீங்கள் கேட்டு வாங்கிக்காங்க, சரிங்களா? லிங்கை கிளிக் பண்ண உடனே வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஆட்டோமேட்டிக்காக ப்ளே ஸ்டோருக்குள்ளே டைரக்ட் ஆகும். அங்கே வந்து இன்ஸ்டால்னு இருக்கும். அந்த இன்ஸ்டாலை வந்து என்ன பண்ணுங்கன்னா கிளிக் பண்ணுங்கள். கிளிக் பண்ண உடனே உங்களுக்கு வந்து ஆப் வந்து இன்ஸ்டால் ஆகும். கொஞ்சம் டைம் கொடுங்க. இப்போ எனக்கு வந்து பார்த்தீங்கன்னா இன்ஸ்டால் ஆகிட்டு இப்போ அங்கே பார்த்தீங்கன்னா அங்கே ஓப்பன் ஒரு ஆப்ஷன் இருக்குது பாருங்கள். இந்த ஓப்பனுங்கிற ஆப்ஷன் வந்து கிளிக் பண்ணுங்கள். கிளிக் பண்ண உடனே ஃபஸ்ட்டு உங்களுக்கு என்ன அங்கே கேட்கும் அப்படின்னு கேட்டிங்கன்னா உங்களோட மொபைல் நம்பர் அங்கே போடுற மாதிரி இருக்கும். இப்போ அந்த கீழே அக்கௌண்ட்டுன்னு இருக்குது பாருங்கள். இந்த அக்கௌண்ட்டுங்கிற ஆப்ஷனை வந்து நீங்கள் கிளிக் பண்ணுங்கள். அக்கௌண்ட்டுங்கிற ஆப்ஷன் அங்கே நீங்கள் கிளிக் பண்ண உடனே வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஃபஸ்ட்டு உங்களோட மொபைல் நம்பர் போடுங்க, சரிங்களா? இதில் வந்து நீங்கள் SBOவில் கொடுத்த மொபைல் நம்பர் போடுறது ரொம்ப நல்லதாக இருக்கும். ஒருவேளை அந்த நம்பர் உங்களுக்கு ஆக்டிவில் இல்லை அப்படின்னா உங்களுக்கு உங்களோட நம்பர் நீங்கள் மொபைல் நம்பரை கொடுங்க. கரெக்டான மொபைல் நம்பர் கொடுத்துருங்க. கொடுத்துட்டு வந்து பார்த்தீங்கன்னா இங்கே நெக்ஸ்ட்டுன்னு ஒரு ஆப்ஷன் இருக்குது. அந்த ஆப்ஷனை வந்து நீங்கள் கிளிக் பண்ணுங்கள். இப்போ என்னோடய மொபைல் நம்பர் நான் கொடுத்துட்டேன். கொடுத்துட்டு நெக்ஸ்ட்டுங்கிற ஆப்ஷனை கிளிக் பண்ணுறேன். கிளிக் பண்ண உடனே வந்து பார்த்தீங்கன்னா இங்கே ஃபஸ்ட்டு நேம் கேட்கு, லாஸ்ட் நேம் கேட்கு, சரிங்களா? ஃபஸ்ட்டு நேமில் வந்து உங்களோட நேமை வந்து ஃபுல் நேம் வந்து கரெக்டாக கொடுத்துருங்க. அஃபிஷியல் நேமே கொடுங்க, சரிங்களா? அதாவது உங்களோட பேங்க் அக்கௌண்ட்டில் இருக்கிற நேம் கொடுக்குறது ரொம்ப நல்லது, சரிங்களா? செகண்டில் லாஸ்ட் நேமில் வந்து உங்களோட இனிஷியல் மட்டும் நீங்கள் போடுங்க, சரிங்களா? உங்களோட மொபைல் நம்பர் ஆட்டோமேட்டிக்காக வந்துடும். இங்கே சைன் அப் அண்டு கெட் ஓடிபின்னு இருக்குது, அதை கிளிக் பண்ணுங்கள். கிளிக் பண்ண உடனே உங்களுக்கு buymote சைட்லேருந்து உங்களுக்கு ஒரு 4 டிஜிட் ஓடிபி வரும். இப்போ பார்த்தீங்கன்னா எனக்கு அந்த ஓடிபி வந்துட்டு, சரிங்களா? இப்போ நான் அந்த ஓடிபியை வந்து நான் வந்து கரெக்டாக இந்த இடத்துல என்ட்ரி பண்ணுறேன். என்ட்ரி பண்ணிவிட்டு நெக்ஸ்ட்டுங்கிற ஆப்ஷன் இருக்குது. அந்த ஆப்ஷனை கிளிக் பண்ணுறேன். கிளிக் பண்ண உடனே your login is சக்ஸஸ்ஃபுல்னு இருக்குது, சரிங்களா? இப்போ வந்து நம்ம லாகின் பண்ணிட்டோம். நெக்ஸ்ட்டு முக்கியமாக பண்ண வேண்டியது என்னென்னு பார்த்தீங்கன்னா அகைன் வந்து பார்த்தீங்கன்னா கீழே அக்கௌண்ட்டை நீங்கள் கிளிக் பண்ணுங்கள். மேலே டாப்பில் பாருங்கள், உங்களோட நேம் இருக்கும், உங்களோட ஐடி நம்பர் இருக்கும். அந்த ஐடி நம்பரை நோட் பண்ணி வச்சுக்கோங்க, சரிங்களா? இப்போ வந்து பார்த்தீங்கன்னா இன்வைட் ஃப்ரெண்ட்ஸ் அதை கிளிக் பண்ண உடனே வந்து பார்த்தீங்கன்னா இதுதான் உங்களோட Refferal link, சரிங்களா? கீழே வந்து பாருங்கள் ஷேர் டு your ஃப்ரெண்ட்ஸுன்னு இருக்குது. அந்த ஆப்ஷனை என்ன பண்ணுங்கன்னா கிளிக் பண்ணுங்கள், சரிங்களா? அந்த ஆப்ஷனை நீங்கள் கிளிக் பண்ண உடனே உங்களுக்கு வந்து எதில் சென்ட் பண்ணணும், எந்த சோசியல் மீடியாவில் சென்ட் பண்ணணும் கேட்கு. இதில் முக்கியமாக கவனிக்க வேண்டியது நீங்கள் என்னென்னா உங்களுக்கு நீங்கள் ஒரு குரூப் க்ரியேட் பண்ணியிருப்பீங்களா, அந்த குரூப்பில் வந்து நீங்கள் சென்ட் பண்ணுங்கள். சரிங்களா? அந்த குரூப்பில் நீங்கள் சென்ட் பண்ணிட்டீங்கன்னா உங்கள் குரூப்பில் இருக்கிற பீப்புள் வந்து அந்த லிங்கை கிளிக் பண்ணி உங்களுக்கு அவங்க ஜாயின் பண்ணும்போது உங்களுக்கு வந்து அந்த அதன் மூலமாக கிடைக்கக்கூடிய அந்த பெனிஃபிட்ஸ் எல்லாம் உங்களுக்கு வந்து கிடைக்கும். சரிங்களா? நெக்ஸ்ட்டு வந்து பார்த்தீங்கன்னா ஒரு முக்கியமான அனௌன்ஸ்மெண்ட் என்னென்னு கேட்டிங்கன்னா, இந்த buymote app வந்து இப்போ வந்து அப்கிரேட் பண்ணியிருக்காங்க. அதாவது லேட்டஸ்ட் வெர்ஷன் வந்து எப்படி கொடுத்துருக்காங்க அப்படின்னா buymote ஸ்மார்ட்னு கொடுத்துருக்காங்க. சரிங்களா? ஒருவேளை நீங்கள் வந்து பழைய buymote app நீங்கள் இன்ஸ்டால் பண்ணி வச்சுருந்தீங்கன்னா அந்த ஆப்பை வந்து அன்இன்ஸ்டால் பண்ணிடுங்க. அன்இன்ஸ்டால் பண்ணிவிட்டு உங்கள் குரூப்பில், அதாவது உங்கள் அப்ளைன் வந்து ஒரு குரூப் க்ரியேட் பண்ணியிருப்பாங்க. அந்த குரூப்பில் வந்து இந்த buymote ஸ்மார்ட்டோட அந்த ஆப்போட லிங்க் வந்து கொடுத்துருப்பாங்க. சரிங்களா? ஒருவேளை வந்து நீங்கள் குரூப்பில் இல்லை, யாருமே உங்களுக்கு வந்து குரூப் க்ரியேட் பண்ணலை அப்படின்னா நீங்கள் வந்து உங்களுக்கு சரியான கைடன்ஸ் கொடுக்கக்கூடிய நபர்கள் யாரும் இல்லைன்னா எனக்கு வந்து வாட்ஸ்அப் பண்ணுங்கள். நான் வந்து உங்களுக்கு வந்து ஹெல்ப் பண்ணுறேன். சரிங்களா? நெக்ஸ்ட்டு ஒரு முக்கியமான அப்டேட் என்னன்னு கேட்டிங்கன்னா, வரக்கூடிய திங்கட்கிழமை, அதாவது 30ஆம் தேதிக்குள்ள 30,000 டவுன்லோடு வந்து வந்திருந்து அப்படின்னா ஒரு அடிஷ்னல் இன்கம் வாய்ப்பு இருக்குது அப்படின்னு SBO சைட்லேருந்து சொல்லியிருக்காங்க. இந்த டீட்டெயிலெலாம் நீங்கள் தெரியணும் அப்படின்னா நோட்டீஸ் போர்டை கரெக்டாக ஃபாலோ பண்ணுங்கள். சரிங்களா? அதாவது 30ஆம் தேதிக்குள்ளே 30,000 டவுன்லோடு வந்து buymote smart வந்து டவுன்லோடு ஆயிருந்து அப்படின்னா, டவுன்லோடுனா எல்லாரும் பண்ண முடியாது. அந்தந்த குரூப்பில் வந்து உங்களோட அப்ளைன் வந்து அந்த டவுன்லோடு லிங்கு கொடுத்துருப்பாங்க. சரிங்களா? அந்த லிங்கை கிளிக் பண்ணி தான் என்ன பண்ணணும், நீங்கள் டவுன்லோட் பண்ணணும். சரிங்களா? அப்படி 30,000 டவுன்லோடு வந்ததுன்னா அடிஷ்னலாட்டு ஒரு நாளைக்கு 150 ரூபா நமக்கு இன்கம் வர்ற மாதிரி ஒரு ஆப்பர்ச்சுனிட்டி இருக்குது அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அதனால் இதை வந்து நீங்கள் கேர்லெஸ்ஸாக எடுக்காமல் கரெக்டாக உங்கள் குரூப்பில் இருக்கிற அந்த லிங்கை கிளிக் பண்ணி நீங்கள் ஆப்பை இன்ஸ்டால் பண்ணி ரெஜிஸ்டர் பண்ணிக்காங்க. அன்பர்களே, இந்த வீடியோவில் buymote smart ஆப்பை வந்து எப்படி இன்ஸ்டால் பண்ணணும், அந்த ரெஃபர் லிங்கை எப்படி எடுக்கணும்னு நான் கரெக்டாக சொல்லியிருப்பேன்னு நினைக்கிறேன். எதுவும் டவுட்ஸ் இருந்தால் எனக்கு வந்து வாட்ஸ்அப் பண்ணுங்கள். நெக்ஸ்ட்டு வீடியோ வந்து நீங்கள் உங்களுக்கு ரிசீவ் ஆகணும்னா நம்ம சேனலை வந்து நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி ஆளுங்கிறத செலக்ட் பண்ணிட்டீங்கன்னா நம்ம சேனல்லேருந்து வரக்கூடிய ஒவ்வொரு வீடியோவும் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும். சரிங்களா? வீடியோ பார்த்ததுக்கு ரொம்ப நன்றி. Thank you.